ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captain gpm சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். குவைத்தினுடைய வானிலை அறிவிப்பு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 17/1/2019. இன்னைக்கு குளிர் காற்றும், கடுமையான குளிர் காற்றும் தூசி காற்றும் வீசும் அப்படின்னு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வானிலை அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. தொலைக்காட்சி எல்லாம் எல்லாத்துலேயும் முன்னாடி அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அவங்க சொன்னது மாதிரி இன்னைக்கு 17ஆம் தேதி காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா கடுமையான குளிர் காற்று, குளிரோட சேர்ந்த கடுமையான புழுதி காற்று வீசிக்கிட்டு இருக்கு. அதனால வாகன ஓட்டிகள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள்லாம் வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. உங்களுடைய front light, front main லைட்லாம் போட்டு எல்லாத்தையும் எமர்ஜென்சி லைட்லாம் போட்டு வாகனம் ஓட்டுங்க. ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. மேக்சிமம் வாகனம் ஓட்டுறதை தவிர்த்துக்கிட்டுங்க. இன்னைக்கு முழுவதும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வானிலை அறிக்கையிலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால எல்லாரும் ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் எல்லாருக்கும்.